திருப்பத்தூர் மாவட்டம் கந்திலி அடுத்த கெஜல்நாயக்கன்பட்டி எல்கே காம்ப்ளெக்ஸ் பகுதியில் ஸ்ரீராம நவமி தினத்தை முன்னிட்டு அருள்மிகு பங்காரு அடிகளார் அவர்களின் 85வது அவதார பெருமக்கள் விழா கழகத்தின் காவல் தெய்வம் எல்லோர் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தெய்வ திரு கேப்டன் அவர்களின் நிஜ சக்தியாக கழகத்தின் காவல் தெய்வமாக தமிழகம் போற்றும் வீரமங்கையாக திகழும் திருமதி அன்னியார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தந்தையே தெய்வம் என கருதி தனது பட வாய்ப்புகளையும் பிறந்து கேப்டன் அவர்களை சிறப்பாக பார்த்து கொண்ட கேப்டன் அன்னியார் அவர்களின் இளைய மகன் திரையுலகின் வார்ப்பு பிரசாதம் திரையுலக இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு கோடை வெயிலுக்காக பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் பந்தல் மற்றும் அன்னதானம், நீர்மோர் பானம், தர்பூசணி பழம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு மிக்க நிகழ்வை தேமுதிக கந்திலி வடக்கு ஒன்றிய செயலாளர் கெஜல் நாயக்கன்பட்டி லயன்ஸ் கிளப் தலைவரும் மேல்மருவத்தூர் சேம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி வழிபாட்டு மன்றம் பெரிய கரகப்பட்டி தலைவரும் கந்தளி ஸ்ரீ சத்யசாயி சேவா சங்கத்தின் உறுப்பினரும் ஈவேனா அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி PTA செயற்குழு உறுப்பினரும் LK and NLK complex மற்றும் ஸ்ரீ லட்சுமி நாராயண ஆன்மீக பூஜை ஸ்டோர் நிர்வாகியான MJF line வா யோகநாத் அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. தண்ணீர் பந்தல் மற்றும் அன்னதானத்தை துவக்கி வைத்தார் தேமுதிக திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் MK Harikrishnan. சிறப்பு அழைப்பாளர்கள் மாவட்ட கழக பொருளாளர் ஐ ஆஞ்சி, ஒன்றிய செயலாளர்கள் திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றியம் ஏ சரவணன், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் ஏ அருண்மணி, கந்திலி வடக்கு ஒன்றிய கழக அவைத்தலைவர் டி சரவணன், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி மோகன், கந்திலி வடக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர்கள் எம் முருகேசன், எஸ் மணிகண்டன், மாவட்ட பிரதிநிதிகள் கே கணபதி, we Srinivasan, ஊராட்சி கழக செயலாளர்கள் பல்லாத்தொட்டி செந்தில், பெரியகரம் எஸ் சக்திவேல், மாவட்ட கேப்டன் மன்ற செயலாளர் ஜி ரமேஷ், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி நிருபர் கேப்டன் சி ரமேஷ், கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற துணைச் செயலாளர் எம் சேகர், மாவட்ட ஐடி பிரிவு துணைச் செயலாளர் எம் ஹரிகுமார், கந்திலி வடக்கு ஒன்றிய இளைஞரணி செயலாளர் தோக்கியம் தேமுதிக வார்டு உறுப்பினர் எம் மகேந்திரன், குனுச்சி கிளை செயலாளர் ஏ ஆயப்பன், நார்சம்பட்டி கிளை செயலாளர் எம் வெங்கடேசன், தலைமை கழக பேச்சாளர் ஏ அலிஜான் அவர்கள், கழக நிர்வாகிகள் சின்னக்கரகப்பட்டி தங்கம், பெரிய கரகப்பட்டி எல் மணி, கெஜல் நாயக்கன்பட்டி லயன் சங்கத்தின் சார்பாக மாவட்ட தலைவர் பேராசிரியர் டாக்டர் லயன் சி சின்னராஜ், நல்லாசிரியர் லயன் we Sundaram, சாசன செயலாளர் லயன் எஸ் சீனிவாசமூர்த்தி, சாசன பொருளாளர் லயன் எஸ் தன்ராஜ், செயலாளர் லயன் சி யுவராஜ், உறுப்பினர்கள் lion V Vijayalakshmi Vasanthappan, lion J Yuvarani, lion R Nadiya Ramesh, Melmaruvathur அருள்மிகு ஆதிபராசக்தி இயக்கத்தின் நிர்வாகிகளான லயன் பி ஸ்ரீராமுலு, மாவட்ட துணைத் தலைவர் எஸ் சுப்பிரமணி, ஸ்ரீ சத்யசாயி சேவா சங்கம் தலைவர் சரவணன், லயன் எஸ் ரவிச்சந்திரன் மற்றும் தேமுதிக கழக நிர்வாகிகள், மகளிரணி நிர்வாகிகள் மற்றும் இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு 1000க்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம், நீர்மோர், தர்பூசணி பழம் வழங்கப்பட்டது. மற்றும் ஸ்ரீ ராமநவமியை முன்னிட்டு நல்லப்பனூர் ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் சிறப்பு அபிஷேகம் மற்றும் வழிபாடு நடத்திய பிறகு மேற்கண்ட நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடந்தேறியது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே,
மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? மறையும் போது வாழ்ந்த காலம் தெரியும் என்பார்கள். அத்தனை பேரும் திரண்டு நின்று உறுதி செய்தார்கள். ஊழல்வாதி காணல் நீராய் மறைந்து போவார்கள். ஏழை ஜாதி தோழனெல்லாம் இறைவனாவார்கள். மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே. வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதம் இடுதே. மக்கள் வெள்ளம் திரண்டு வருதே, ஆர்த்தி எடுத்து அருளை பெறுதே. வாழ்ந்த காலம் இதயம் தொடுதே, இப்படி வாழணும் சபதம் இடுதே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
தலைவர் மறைந்த போட்டோ வைத்து அஞ்சலி செய்வார்கள்.
உங்களுக்கோ சிலையை வைத்து அபிஷேகம் செய்தார்கள்.
பொது வாழ்வில் ஒரு சிலர் தான் புகழை பெற்றார்கள்.
புகழை தாண்டி நீங்கள் தானே புனிதம் பெற்றீர்கள்.
பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. பகுத்தறிவும் படித்தீர்களே, ஆன்மீகமும் அறிந்தீர்களே, பாமரனை பாதுகாக்க கடவுளாகி விட்டீர்களே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு? சிறந்த குடிமகனாய் தேசிய விருது பெற்றீர்கள். மானுடனாய் வாழ்வதப்படி கற்று தந்தீர்கள். பல நாடுகளில் உங்கள் வாழ்க்கை பதிவு செய்தார்கள். வரும் தலைமுறைகள் படிக்க வேண்டிய மனிதர் என்றார்கள். உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சு, வாழ்ந்த இடம் கோவிலாச்சு. கேப்டன் சலம் வந்ததாலே மனசு வயிறும் நிறைஞ்சாச்சு. உங்கள் வாழ்க்கை கல்வியாச்சு, வாழ்ந்த இடம் கோவிலாச்சு. கேப்டன் சலம் வந்ததாலே மனசு வயிறும் நிறைஞ்சாச்சு.
கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
கோயம்பேடு கோவிலில கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே,
மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. சோறு போட்டு பேச வைக்கும் எங்க குல தெய்வமே, மாலை போட்டு விரதம் இருந்து உன்னை பார்க்க வந்தோமே. கோயம்பேடு கோவிலில் கூட்டத்தை பாரு, கூடி நிற்கும் மக்களோட ஏக்கத்தை பாரு. திருந்தி வந்தோம் திரும்பி வரணும் கேக்குது ஊரு. வேண்டுதலை கேட்ட கேப்டன் என்ன செய்வாரு?
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழ போன பூமியில, பாழ போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண் கலங்கி ஆகிட்டியா? ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது கேப்டனையா, எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழ போன பூமியில, பாழாமல் சென்றது ஏன்? பாழ போன பூமியில மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தமிழ் வாழ தமிழன் வாழ தமிழினம் வாழ தன்மானம் வளர தமிழ் நெஞ்சங்களுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தன்மான தலைவர் தமிழின தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அன்பாள் அண்ணா அறிவாள் அண்ணா ஆற்றல் மிகு அண்ணா, எங்கள் அண்ணா, புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் போர்ப்படை தம்பி தங்கைகளுக்காய் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தங்கத் தலைவர் சிங்கத் தலைவர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் சங்கமித்த 23 லட்சம் தமிழர்கள் மத்தியில்
தன்மான தமிழாடி விழித்திடு, தன்னம்பிக்கையோடு நீ எழுந்திடு. தன்மான தமிழாடி விழித்திடு, தன்னம்பிக்கையோடு நீ எழுந்திடு.
என்றே தலைவன் துணிந்து நின்று யாம் இருக்க பயம் ஏன் என்று கருப்பு எம்ஜிஆர் கேப்டன் அவர்களால் தமிழினம் காக்க உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் 2005ஆம் வருஷம் செப்டம்பர் திங்கள் 14ஆம் நாளில் தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம். தமிழின தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களால் உருவான கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம். கழகம் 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 தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம். தேசிய முற்போக்கு திராவிட கழகம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழ போன பூமியில, பாழ போன பூமியில மண்ணுக்குள்ள போனது ஏன்? மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ளதான்.
ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? சோறு போட்ட சூரியனே ஓய்வெடுக்க போயிட்டியா? சேவை செஞ்ச நாயகனே கண்கலங்கி ஆகிட்டியா? ஆலியில கண்டெடுத்த அழகிய அன்பு முத்தே, தமிழக மக்களுக்கு என்னைக்குமே நீங்க சொத்து.
நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்லி முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதலையாரு.
கருப்பாயிருக்கும் எங்க ஐயா தங்கரத தேரு, மண்ணுக்குள்ள நீங்க மறைஞ்சாலும் மவுசு போகாது, கேப்டன் புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? வாழாமல் சென்றது ஏன்? பாழ போன பூமியில, பாழாமல் சென்றது ஏன்? பாழ போன பூமியில மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழ நெஞ்சிக்குள்ளதான்.
மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதான் வாழுறாரையா, ஏழு நெஞ்சுக்குள்ள.